Taste Daily. Taste the Daily.
Punjab மாநிலம் ஆதம்பூரில் விமானப்படை வீரர்கள் மத்தியில் உரையாற்றிய பிரதமர் மோடி, பாரத மாதா வாழ்க என்ற முழக்கம் எதிரிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தி உள்ளதாக தெரிவித்தார். பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய ராணுவத்தின் ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் வெற்றியடைந்த நிலையில் பஞ்சாப் மாநிலம் ஆதம்பூருக்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடி விமானப்படை வீரர்களை நேரில் சந்தித்து கலந்துரையாடி வீரர்களை உற்சாகப்படுத்தினார். அவர்களிடையே பேசிய பிரதமர் மோடி, முப்படை வீரர்கள், எல்லை பாதுகாப்பு படை வீரர்களுக்கு எனது வணக்கங்கள். நமது எதிரிகள் மீண்டும் மீண்டும் முயன்றும் நமது பாதுகாப்பு அரணை தகர்க்க முடியவில்லை. ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு போர்க்கலையில் புதிய அத்தியாயத்தை இந்தியா நிகழ்த்தியுள்ளது. பயங்கரவாதம் எங்கிருந்தாலும் அதை முழுமையாக அழிக்க இந்தியா தயங்காது என ஆவேசமாக முழங்கினார். முன்னதாக ஆதம்பூர் விமான தளத்தை தகர்த்ததாக பாகிஸ்தான் கூறியிருந்த நிலையில் அதற்கு பிரதமரின் பயணம் தக்க பதிலடியாக அமைந்துள்ளது.
ஜம்மு காஷ்மீரின் சோபியான் மாவட்டத்தில் நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையில் பயங்கரவாதிகள் மூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்திய நிலையில் சனிக்கிழமை இரவு முதல் இரு நாடுகளிடையே போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது. ஆனாலும் எல்லையில் பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே தொடர்ந்து துப்பாக்கிச் சண்டை நடைபெற்று வருகிறது. சோபியான் மாவட்டம் சின்பதர் கெல்லர் பகுதியில் நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையில் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதிகள் மூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அப்பகுதியில் தொடர்ந்து துப்பாக்கிச் சண்டை நடந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சென்னைக்கு குடிநீர் வழங்கும் நீர்நிலைகள் முறையாக பராமரிக்கப்படாததால் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. சென்னையில் கடந்த மூன்று மாதங்களில் மாதவரம், அம்பத்தூர் மண்டலங்களில் பதினாறு அடி வரையும் மற்ற மண்டலங்களில் பத்து அடி வரையும் நீர்மட்டம் குறைந்துள்ளது. மேலும் சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய நீர்நிலைகளான பூண்டி, புழல், செம்பரம்பாக்கம், சோழவரம், தேர்வாய்கண்டிகை ஏரிகளில் நீர்மட்டம் பாதியாக குறைந்துள்ளது. வீராணம் வறண்டே விட்டது. இதற்கு நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றாத ஸ்டாலின் மாடல் அரசு குடிநீர் குறித்து முறையாக திட்டமிடாமல் விட்டதும், நீர்நிலைகளை முறையாக தூர்வாரி பராமரிக்காமல் விட்டதும், மழை நீர் சேகரிப்பு திட்டங்களை செயல்படுத்தாமல் அலட்சியம் காட்டி வருவதே முக்கிய காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் கோடையின் தாக்கம் இப்படியே தொடர்ந்தால் சென்னை மக்கள் கடுமையான குடிநீர் தட்டுப்பாட்டை எதிர்கொள்ள நேரிடும் என்ற அச்சம் எழுந்துள்ளது.